பாபு சசிதரன் என்கிற அணு உலையில் கவிஞர்களை நீங்கள் உங்கள் கவிதைகள் போட்டால் மின்சாரம் தயாரிக்கலாம். அப்பேற்பட்ட விமர்சகராக இப்பொழுது மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, நேர மேலாண்மை சரியாக 15 நிமிடத்தில் நிறைவு செய்து மன நிறைவு எனக்கு தந்திருக்கிறார். அதே வகையில் அடுத்து நேர மேலாண்மைக்கு பெயர் போனவர் என்னுடைய நண்பர் தமிழன் அவர்கள், முனைவர் தமிழன் அவர்கள். அவர்களை அன்போடு 5 நிமிட அளவில் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
கல் தேய்த்து தீகண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ் தாயை உன் தாழ் தொட்டு பணிகின்றேன், வாழ்த்திடம்மா. லீ குவான் you என்கிற சிங்கப்பூரின் தலைவன் சொன்னான், இங்கே தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கும், தமிழ் பயன்பாட்டு மொழியாக இருக்கும், ஏனென்றால் சிங்கப்பூரின் விடுதலை வரலாற்றில் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று பெருமையோடு சொன்ன அந்த லீ குவான் you பிறந்த மண்ணுக்கு சென்றிருக்கிற காரணத்தினால்தான் தியாக ரமேஷ் அந்த உணர்வோடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த தலைவனுக்கும் ஐயாவுக்கும் சேர்த்து நமது கைத்தட்டல்களை சொல்லுவோம். ஒரு சிற்றூரிலிருந்து செல்லுகிற ஒரு படைப்பாளி தனது உணர்வுகளை வாழ்வியலை விட்டுவிடாமல் பின்பற்றி இருப்பதால் தான் செம்மை என்கிற சொல்லுக்கு மேலே ஒரு சிவப்பு புள்ளியை வைத்திருக்கிறார். அதனால் தான் அம்மா பாலபாரதி அவர்கள் வந்திருக்கிறார். அங்கே இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் இருவருக்கும் சேர்த்து 2 புள்ளிகளை வைத்திருக்கிறார் தியாகராஜன். எங்களது ஏர்வாடியாருக்கு ஒரு அருமையான கவிதை ஒன்றை நான் அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். அழகாக எழுதியிருப்பார் வார்த்தை விளையாட்டில். பாராட்டு விழாக்களில் சொல்லப்படுகிற பொய்களெல்லாம் பொய்களல்ல என்று உண்மையாக நம்பப்படுகிறது என்று எழுதியிருப்பார். சரியான வார்த்தை திருத்த அவர் எனக்கு கொஞ்சம் மதிப்பெண் குறைவாக தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாராட்டு விழாக்களில் எல்லாம் நாம் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். பொருள் சேர்கிற போது நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்கிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மனம் செம்மையாகி மிக அமைதியாகி விட்டோம் என்றால் நம்மை காப்பாற்றுவதற்கு காவல்துறை தேவைப்படும். அதனால் தான் சிவகுமார் அவர்களை அழைத்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதில் இருக்கிற 3 கவிதைகளை எல்லோரும் மிக அருமையாக பேசியிருக்கிற இடத்திலே 3 கவிதைகளை, மனக்கூடு என்ற கவிதை முன்பே சொல்லப்பட்டது. நம் மனத்தின் உள்ளே எத்தனை மிருகங்கள் மறைந்து வாழ்கின்றனவோ, காலம் வரும்போது ஒவ்வொன்றாக வெளிவருவதுதான் வேடிக்கை என்று தொடங்குகிற அந்த கவிதை நிறைவடைகிறது. இருக்கட்டும், நாமாவது விரட்டுவோம் மிருகங்களை, காட்டில் இருந்து அல்ல மனக்கூட்டில் இருந்து என்று முடித்திருக்கிறார்.
மனித மனம் அன்பு மிக்கதாக வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் அது குழந்தை நிலையிலிருந்து வளர்கிற போது மதம் சார்ந்தும் சாதி சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் தொடர்ந்து மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. தியாக ரமேஷ் அவர்களுக்கு மிகவும் பிடித்தவர் என்று சொல்லப்பட்ட பாலகுமாரன் இரும்பு குதிரைகள் என்ற புதினத்தின் இடையிடையே மிக அழகான புது கவிதைகளை எழுதியிருப்பார். அதில் எனக்கு பிடித்த மிக அழகான கவிதை ஒன்று இருக்கிறது. நீர் குடிக்க குனியும் குதிரை நிழல் தெரிய பின்னால் போகும், மிரளுது மிருகம் என்பார் மீள்குணம் அறிய மாட்டார், பிரிதொன்று குடிக்கும் போது தான் கலக்கல் கூடாதென்று குழப்பத்தை தவிர்க்கும் குதிரை மிருகத்தில் குழந்தை சாதி என்று பாலகுமாரன் எழுதியிருப்பார். அப்படி நுணுக்கங்களை கவனிக்கிற ஒருவரை பின்பற்றி இருப்பதால் தான் தியாக ரமேஷ் அவர்களிடத்திலே இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கின்றன. அதிகாலை பயணத்தில் ஒரு மழை நின்று போய்விடுகிறது. மழையை ஈன்றுவிட்டு அயர்ந்து நிற்கும் வானம் என்கிற அந்த வரி இருக்கிறது அல்லவா, அந்த ஒரு வரிக்காகவே நாம் அவருக்கு கைத்தட்டல்களை தரலாம். ஆனால் வானத்தை நாம் எப்படியோ சொல்லி இருக்கிறோம். ஆனால் வானத்தை தாயாக்கி அந்த தாய் மழையை பெற்றெடுத்திருந்திருக்கிறது, அதனால் அயர்ந்து போய் நிற்கிறது என்ற அந்த படிமம் கவிஞர்கள், இங்கே பல கவிஞர்கள் இருக்கிறார்கள், பெயர்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். மதியழகன், அமுதா பாலகிருஷ்ணனிலிருந்து, நம்முடைய ஊத்தாம்பல் எழுதின செஞ்சி தமிழினிலிருந்து, நம்முடைய வடலூர் ஜெகன், விழுப்புரம் அதிலிருந்து சிறந்த கவிஞர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என் நிறைவு கவிதைக்கு வருகிறேன். மிக அழகான ஒரு காதல் கவிதை அது. உயிரின் மொழி என்று நீங்கள் எல்லோரும் நூலை வாங்கி இருக்கிறீர்கள். 62வது பக்கத்திலே இருக்கிறது. திசைகள் அற்று எரியும் தீபமாக அல்லாமல் என் காதல் உன்னை நோக்கி என்றும் நேர்கோட்டில் என்று எழுதியிருக்கிறார். நீ குட் மார்னிங் பதியாத விடியல்களில் மலராத குமுதமாக கூம்பி விடுகிறேன் என்று எழுதியிருப்பதை தியாக ரமேஷ் அவருடைய துணைவியார் கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் வீட்டிலே இருக்கிற அவர் அவருக்கு காலையிலே குட் மார்னிங் அனுப்புவாரா என்று தெரியவில்லை. ஏதேனும் பெண் கவிஞர்கள் அனுப்பி கொண்டிருக்க கூடும் என்பதை காவல்துறையை கொண்டு நாம் ஆய்வு செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். நிறைவாக அந்த கவிதையை முடிக்கிறார். காதல் என்பது உடல் மொழி அன்று, உயிரின் மொழி என்று முடிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, ஒன்றை சொல்லி நான் இந்த வாழ்த்துறையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். காதல் எங்கெல்லாம் இருந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போற்றப்பட வேண்டும் என்று பார்த்திருக்கிறோம். என் பிள்ளை காதலிக்கிறான், என் மகள் காதலிக்கிறாள் என்றால் நாம் வீட்டிலே தேடுகிற முதல் பொருள் தொடப்பக்கட்டையாகவும் முறமாகவும் தான் இருக்கும்.
நான் உங்களுக்கெல்லாம் தெரியும், சென்ற வாரம் இதே நாளில் என் மகள் தமிழ் முல்லை காதர் பாஷாவை விரும்புகிறேன் என்று சொன்னபோது நாங்கள் அவரை காதல் பாஷா என்று எடுத்துக்கொண்டோம். அவரோடு திருமணத்தை முடித்திருந்தோம். இங்கு இருக்கிற பலரும் வந்து வாழ்த்தினார்கள். காதல் என்பது உலக மொழியாக இருக்கிற போது அது மதங்களை அழிக்கிறது, சாதிகளை அழிக்கிறது, மனிதநேயத்தை பிறப்பிக்கிறது என்று சொல்லி மிக நல்ல கவிதைகளை தந்திருக்கிற தியாக ரமேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, கவிதை உறவினுடைய இந்த ஆண்டுக்கான பரிசு போட்டியில் உங்கள் நூல் இடம்பெற வேண்டும். இது மேட்ச் ஃபிக்ஸிங் என்று நினைத்து விடக்கூடாது. நீங்கள் உங்கள் நூல் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அரங்கிலே இருக்கிற பலரும் உங்களது கவிதை நூல்களை அனுப்பி பரிசுகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். ஐயா மன்னர் மன்னனோடு வந்திருக்கிற வழக்கறிஞர் வேலு குணவேந்தன் அவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் உலகத்தின் முத்திரை பதித்த ஏகலைவன் அவர்கள் இருக்கிறார்கள். குடியாத்தம் குமணன் உள்ளிட்ட எல்லோருக்கும் எனது அன்பினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
மிகச்சிறப்பு.